அனைவருக்கும் Easwaran English reading channel மூலமாக என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ் வழியாக ஆங்கிலம் வாசித்தல் இரண்டாம் பாகம் புத்தகத்தின் பக்கம் 447ஆம் பக்கத்தில் தமிழ் உயிர்மெய் எழுத்துக்கள் இக்கு கூட்டல் ஓ இரண்டும் சேர்ந்தால் கோ என்ற உயிர்மெய் எழுத்து உண்டாகும். இக்கு என்ற மெய் எழுத்தும் ஓ என்ற உயிரெழுத்தும் சேர்ந்து தமிழில் என்ன உண்டாகுது? கோ உயிர்மெய் எழுத்து உண்டாகுது. அதே மாதிரி ஆங்கிலத்தில் 8 இக்கு இருக்குன்னு நான் சொல்லியிருக்கேன். ஒவ்வொரு வீடியோவிலும் சொல்லிக்கிட்டே வரேன். 8 இக்கு. ஆங்கிலத்தில் எத்தனை உயிரெழுத்து இருக்குது? ஓவுக்கு ஓ, ஓஏ, ஓ என்ற வவ்வல்ஸும் ஓஏ என்ற கூடுதல் உயிரெழுத்தும் ஆங்கிலத்தில் 2 ஓக்கள் உண்டு. தமிழில் நமக்கு ஒரு ஓ உயிரெழுத்து ஒன்றுதே, ஒவ்வொரு உயிரெழுத்து நம்மகிட்ட ஒன்றுதே. ஆங்கிலத்தில் எத்தனை ஓ இருக்குன்னு சொல்லியிருக்கேன்? 2 ஓ. ஓ ஒன்று ஓ, இன்னொன்று ஓஏ. இப்போ பாருங்கள், இந்த 8 இக்கு ஆங்கிலத்தில் இந்த 8 இக்கு போய் அந்த ஓவோடையும் ஓஏவோட சேர்ந்து எத்தனை கோ ஆங்கில உச்சரிப்பில் வார்த்தைகள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் 8 கோ உச்சரிப்பு வார்த்தைகள் இருக்குது ஆங்கிலத்தில். நம்ம தமிழில் ஒன்று தான், ஒரு கோதே இருக்குது நம்மகிட்ட. ஒரு உயிர் எழுத்துக்கள்லாம் ஒன்று ஒன்று தான், ஒரு மெய்யெழுத்து ஒன்று தான், ஒரு உயிரெழுத்து ஒன்று தான். ஆனால் ஆங்கிலத்தில் பல எழுத்துக்கள் இருக்குன்னு நான் உங்களுக்கு விளக்கியிருக்கேன். இப்போ இங்கே ஆங்கிலத்தில் பாருங்கள், ஆங்கில மெய்யெழுத்து 8 மெய்யெழுத்துக்கள் போய் 2 ஆங்கில உயிரெழுத்தோடு சேர்ந்து எதோட ஓவோடையும் ஓஏவோடையும் சேர்ந்து மொத்தம் 8 கோ உச்சரிப்பு வார்த்தைகள் உண்டு. அதை நான் விளக்குறேன், பார்த்துட்டே வாங்க. 447ஆம் பக்கத்தில் பாருங்கள். சி ஒரு இக்கு எடுத்திருக்க, சிவோட ஓ சேர்த்தா கோன்னு படிக்கணும். சிவோட ஓ சேர்த்தா கோ, சிஓஎம்ஏ கோம. கோம கோமன்னா மயக்கம், பேச்சு மூச்சு இல்லாமல் கிடக்கும் போது உணர்ச்சி இல்லாமல் அது கோம. கோம அந்த கோவுக்கு சிஓ வருது, மாவுக்கு எம்ஏ, ஈஸியாக வந்துடும் மயக்கம். கோல்டு சிஓ கோ இல்லுக்கு எல்லு இட்டுக்கு டி. இதை உச்சரிப்பு வருவீங்களா? நம்ம உச்சரிப்பு கோல்டுன்னா என்ன அர்த்தம்? குளிர்ச்சி. அந்த ஜி போட்டோம்னா அது தங்கமாயிரு. இது சி கோல்டு, அது கோல்டு, பார்த்துக்கோங்க. போர்ட்டிகோ போ பிஓ போ இருக்கார் டிக்கு டிஐ கோவுக்கு சிஓ. போர்ட்டிகோண்டா தாழ்வாரம், பெரிய பங்களாவில் முன்னால் கட்டியிருப்பாங்க கார் நிப்பாட்டுறதுக்கு போர்ட்டிகோ.
டொபாக்கோ, டொபாக்கோ கடைசியில் கோ முடியுது. டொபாக்கோ, சிஓ டொபாக்கோ புகையிலை. அப்போ சிஓட ஓ போட்டால் கோடு படிச்சிட்டா. அப்போ சிஓட அடுத்து என்ன உயிரெழுத்து சேர்க்கணும்? ஆங்கில உயிரெழுத்து ஓஏ சேர்க்கணும். சி கூட்டல் ஓஏ சிஓஏ எப்படி போடு படிக்கணும் பாருங்கள். சிஓஏ கோ, இல்லுக்கு எல் கோல் நிலக்கரி. சிஓஏ கோ, இச்சுக்கு சிஹெச் கோச்சுன்னு என்ன அர்த்தம்? கற்பிப்போன். கோச்சுன்னு என்ன அர்த்தம்? சொல்லிக் கொடுக்குறவர், கற்பிப்போன், பயிற்சியாளர். கோஸ்ட் சிஓஏ கோ, சியும் ஓஏவும் சேர்ந்து கோ, இஸ்ஸுக்கு எஸ்ஸு, இட்டுக்கு டி சேர்ந்து கோஸ்ட்னா என்ன தெரியுமா? இங்கே கடற்கரை. கோட் சிஓஏ கோ, இட்டுக்கு என்ன வந்தது? டி. கோட்டுண்டா மேல் சட்டை. அடுத்து ஜி எடுத்துக்கிறோம். ஜி ஒரு இக்கு, ஜியோட ஓ போட்டால் கோ, ஜி ஓவும் சேர்ந்தா கோ. கோண்டா போ சொல்கிறோமா? போ. கோண்டா என்ன அர்த்தம்? போ. ஜிஓஏ கோவா. அந்த கோவா ஒரு மாநிலம், இந்தியாவில் இருக்குது, ஒரு அழகான பிரதேசம், ஒரு பகுதி கோவா. கோவாவுக்கு என்ன ஸ்பெல்லிங்க? கோ ஜிஓ கோ. தமிழில் வார்டு போடுவாங்க, ஏதே மூணே எழுத்துதே கோவா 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 ஒரு மாநிலம். கோல்டு முன்னாடி சொன்னீங்களே, ஜிஓ கோ, இல்லுக்கு எல், இட்டுக்கு டி, கோல்டுனா தங்கம். Logo low LO low, GO கோ லோகோ அடையாள சின்னம். கோகலே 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 நம்ம இந்தியாவுக்கு சுதந்திரத்துக்காண்டி பாடுபட்ட தியாகி கோகலே கோகலே கோகலே. அந்த கோகலேவுக்கு என்ன பேர், என்ன ஸ்பெல்லிங் போட சொல்றே? கோபால், கோவிந்த் வருது பார்த்தீங்களா? அப்போ ஜிவோட ஓ போட்டால் கோ. அடுத்து ஜிவோட ஓஏ கூடுதல் உயிரெழுத்து ஓஏ போட்டாலும் கோல்டு வரணும் வார்த்தை இருக்குது. ஜிஓஏ எல் கோல் நோக்கம். ஜிஓஏ கோ, இல்லுக்கு எல் கோல்டு தான் நோக்கம். கோ அழுதி கோல் கோட்டு கோட்டு. ஜிஓஏ கோ, இட்டுக்கு டி கோட்டுன்னா வெள்ளாடுங்கயா. அந்த சி போட்டோம்னா என்ன படித்தோம்? கோட்டுன்னா என்ன படித்தோம்? அது நம்ம மேல் சட்டை, மேட்டு கோட்டு சூட்டுன்ற பார்த்தீங்களா அது. இந்த ஜி போட்டோம்டா கோட்டுன்னா வெள்ளாடு. கோடு ஜிஓஏ கோ, இட்டுக்கு டி கோடுன்னா தார்கோல், இந்த மாடுகளுக்கு ஓட்டுறது தார்கோல். கோட்டி கோட்டி சிஓ ஜிஓஏ கோ டி டிஇஇ டி குறுகிய தாடி, குறுகிய தாடி. அடுத்து கே எடுத்துக்கிடுவோம், அது ஒரு இக்கு. கேவோட ஏ ஓ சேர்த்தா என்ன வரணும்? கோ வரணும்.
கேஓ கோ, ஈக்கு ஏ உச்சரிப்புன்னு சொல்லியிருக்கேன். இல்லுக்கு எல், கோயல் அப்படின்னா குயில். நம்ம குயிலை கோயல். கேஓ கோ, ஈக்கு ஏ, இல்லுக்கு எல், கோயல்னா குயில். கோல், கேஓ ஹெச் இல், கோல்னா கண்மை. கோடா கோடோ கோடோ இசைக்கருவி. கோபக் கோபக் கோ கேஓ கோ பிஇ பே இக்குக்கு சிகே சிகே ஒரு இக்கு படிச்சிருக்கோம். கோபக்னா ரஷ்ய நாணயம். அடுத்து கேவோட ஓஏ சேர்ந்தா கேஓஏ கோன்ற வார்த்தைகள் இல்லை. அடுத்து கியூயூ ஒரு இக்கு படிச்சிருக்கோம். கியூயூஓ போட்டோம்னா கோட்டா. கோட்டா கோட்டான்னா பங்கு. என் கோட்டா எங்கே, என் கோட்டாவை பிரித்து கொடுத்துருக்காங்க கோட்டா. அடுத்து ஜியூஓ டிஹெச் கோத்துண்டா சொன்னான். கோரம் குறைந்தபட்ச நபர்கள் கோரம். கோட் எடுத்தெழுது. கோட் கியூயூஓடிஇ கோட்டுனா எடுத்தெழுது. அடுத்து கியூயூஓஏ கோன்ற வார்த்தை இல்லை. அடுத்து சிஹெச் ஒரு இக்கு எடுத்துக்கிறோம். சிஹெச் ஒரு இக்கு படிச்சிருக்கோம். சிஹெச் ஒரு இக்கு, அதுலேயும் கா வருஷம் வர்ற காக்கா கிக்கி. அப்போ சிஹெச்சோட ஓ சேர்த்தா கோரஸ். சிஹெச்ஓ கோரஸ். சிஹெச்ஓ கோ ராவுக்கு ஆர்யூ எஸ்க்கு எஸ். கோரஸ்னா பாடகர் குழு. சைக்கோ சைக்கோ பிக்கு சைலண்ட் முதல்ல பி எஸ்ஐ எஸ்ஒய் சை. கோவுக்கு என்னது? சிஹெச்ஓ சைக்கோ. சைக்கோண்டா மனோவியாதி. சைக்கோ அவன் பெரிய சைக்கோன்னு சொல்லுவான். சின்கோன சின்கோன அது ஒரு மரம். ஜெரிகோ ஜெரிகோ கோ முடியுது கடைசியில். ஜிஹெச்ஓ கோ ஜெரிகோண்ட நகரம். அடுத்து சிகே ஒரு இக்கு படித்தோம். சிகே சிகேவோட ஓ சேர்த்தோம்டா, ஓ போட்டோம்டா கோ கெக்கோ. ஜிஇகே சிகேஓ கெக்கோ வெப்பதேச பள்ளி வகை. கெக்கோனா வெப்பதேச பள்ளி வகை. சிஹெச்சோட ஓஏ சேர்ந்தா கோன்ற வார்த்தை இல்லை. சிகேவோட ஓஏ சேர்ந்தா கோன்ற வார்த்தை இல்லை. அப்போ எத்தனை கோ சொல்லியிருக்கேன் ஆங்கிலத்தில்? சிஓட ஓ போட்டாலும் கோ, சிஓட ஓஏ போட்டாலும் கோ, ஜி எடுத்து ஓ சேர்த்தாலும் கோ, ஜிஓஏ கோ, கேஓ கோ, கியூயூஓ கோ, சிஹெச்ஓ கோ, சிகேஓ கோ. மொத்தம் 8 கோ வந்து படிச்சிட்டோமிங்கய்யா. ஆங்கிலத்தில் எத்தனை கோ உச்சரிப்பு சொல்லி கொடுத்துருக்கேன்? 8. அடுத்தபடியாக பாருங்கள், 448ஆம் பக்கத்துக்கு வந்துருங்க. மறுபக்கம் அது கவு படிக்க போகிறோம். இக்கவு கவ், தமிழில் இக்கவு கவ், ஆங்கிலத்தில் 8 இக்கு சொல்லியிருக்கேன், படிச்சுக்கிட்டே வர்றோம். இக்கவு கவ். அவுக்கு என்ன சொல்லி கொடுத்துருக்கேன் நான்? ஆங்கில உயிரெழுத்து ஓயு வரும், ஓடபிள்யூ வரும், ரெண்டு அவ்வு இருக்குது. SOU சவ், SOW சவ், ROU ரவ், ROW round வார்த்தையெல்லாம் சொல்லி கொடுத்துருக்கேன். அப்போ அந்த சி எடுத்துக்கிடுவோம். முதல்ல இக்குக்கு சி எடுத்துக்கிட்டோம்னா சிஓயு எப்படி படிக்கணும்? சிஓயு கவ். சிஓ எல்லா சிஓயுவையும் கவுன்னு படிக்கக்கூடாதுன்னா உள்ளே நான் புக்கில் போட்டிருக்கேன், எல்லாம் அப்படி வராது. சிஓயுண்டா என்னது? கண்டின்றும் படிக்கக்கூடாது. சிஓயு கண்டின்றும் படிக்கணும். சிஓயுவை காப்புன்னா படிக்கணும். பிடிச்ச எல்லாமே கவுண்டு படிக்க முடியாது. அதாவது சிஓட யூ சேர்ந்தால் கவுண்டர் வார்த்தை இருக்குது. அது கவுண்டர், கவுண்டர்னால் பணம் செலுத்தும் இடம். கவுன்சில் ஆலோசனை செய். அந்த கவுக்கு என்ன வருது? சிஓயு. சிகேஎஸ்ஐ இல்லுக்கல் கவுன்சில்னா ஆலோசனை சேவை. கவுச் மஞ்சம், கவுச் சிஓயு கவு, இச்சுக்கு சிஹெச், கவுச்சுனா மஞ்சம். அடுத்து கவுண்டி, கவுண்டி சிஓயு கவு, இன்னுக்கு என், டிக்கு டி, கவுண்டின்னா ஜில்லா, ஜில்லா. அப்படி சிஓட ஓடபிள்யூ சேர்ப்போம். சிஓட ஓடபிள்யூ, ஓயு வந்தாலும் கவ் வரும், ஓடபிள்யூ வந்தாலும் கவுன்னு படிச்சுக்கலாம். சிஓயு கவ், பசு படிக்கிற பார்த்தீங்களா? சிஓயு சிஓடபிள்யூ, சிஓயு கவ். இப்போ இங்கே சிஓடபிள்யூ கவுன்னு படிக்கணும். கவுன்னா என்னது? பசு. கவ் ஏறுடு, கவ் ஏறுடு, கவ் சிஓ டபிள்யூ கவ், ஏவுக்கு ஏ, இருக்கு ஆறு, இட்டுக்கு டி, கவ் ஏறுடுன்னா கோழை, கோழை பயப்படுறவன். கௌரி, கௌரி, கௌரி COWRIE, கௌரின்னா என்ன போட்டிருங்கய்யா? சோழி, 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 சோழின்னா கௌரினா சோழின்னு அர்த்தம். கவுல் COW கவு, இல்லுக்கு எல், கவுண்டா துறவி தலையணைங்களாம், துறவி தலையானை, தலையானை. அடுத்து ஜி எடுத்துக்கிடுவோம். ஜிஓட ஓயு சேர்ந்தா கவ். இப்போ பாருங்க, GOUT கவுட்டு கீழ்வாதம். கவுஜு GOU GE கவுஜுனா குழிவு உளியா, குழிவு உளி. அடுத்து ஜிஓட ஓட்டொளி சேர்த்தாலும் கவு போடுது. கவுன் மகளிர் மேலாடை, கவுன் சொல்கிற மாதிரிங்களா? கவுன் GOW கவு, இன்னுக்கு என் மகளிர் மேலாடை கவுன். கௌரி பேர் வைப்பாங்க. GOW கௌரி காரை, கௌரி பேர் வைப்பாங்க. கவுஹாத்தி, கவுஹாத்தி GOW கவு, காவுக்கு கேஏ, தீக்கு டிஹெச்ஏ, கவுஹாத்தின்னா அசாம் தலைநகர். அப்போ எத்தனை ஆங்கிலத்தில் எத்தனை கவு வருதுக்கியா? COU cow, CO2W cow, GOU cow, GOW cow. அப்போ 4 கவ் உச்சரிப்புகள் இருக்குது. நம்ம 8 இக்கு படிச்சிருக்கோம். ஆனால் எல்லா இக்குலேயும் போய் இப்போ கியூயூவில் போய் இந்த ஓயு சேர்த்த கவ் வார்த்தை இல்லை.
சிஹெச்சோட ஓயூ போட்டு சேர்ந்து ஓடபிள்யூ சேர்ந்து கவ் வார்த்தை வரல. இந்த சிஓடையும் ஜிஓடையும் சேர்ந்து மட்டும்தான் 4 கவ் உச்சரிப்பு வார்த்தைகள் உண்டு. மொத்தம் எத்தனை உச்சரிப்பு கவ் இருக்குது? 4. இதை முதல்ல நீங்கள் பார்த்து பாருங்கள். நம்ம இது ஒரு அருமையான ஒரு ஆண்டவர் கொடுத்தது ஒரு கற்பித்தல் முறைங்கய்யா. இந்த உச்சரிப்பு தான் இருக்குது, வேறு இல்லவே இல்லை, வேறு இல்லவே இல்லை. இப்போ கவுண்டர்னு என்ன போடணும்? சிஓயு போடணும், கவ் வந்துடணும். கவ் பசுக்கு என்ன போடணும்? சிஓடபிள்யூ வந்துடணும். கவுண்ட்டுன்னா ஜிஓயூடிட்டு வந்துடணும். கவுனுக்கு என்ன ஒன்று? ஜிஓடபிள்யூ போட்டுடணும் கவுக்கு, இன்னுக்கு என்ன. அப்படி இதை பார்த்து பயன்படுங்கய்யா. இதில் உங்களுக்கு தெரிஞ்ச அனைவருக்கு ஷேர் செய்யுங்க. இந்த விஷயங்கள்லாம் கண்டிப்பாக பார்த்து இந்த புத்தகம் வாங்கி பார்த்து கொண்டு இந்த எப்படி இந்த வார்த்தைகள்லாம் உண்டாகுது, ஒவ்வொரு எழுத்துக்களுக்கு எப்படி உச்சரிப்பு, தமிழில் எப்படி உயிரெழுத்து மெய்யெழுத்து சேர்ந்து உயிர்மெழுத்து உண்டாகுதோ அதே அதுக்கு சமமாக ஆங்கிலத்திலே உங்களுக்கு உயிரெழுத்து மெய்யெழுத்து விளக்கி உங்களுக்கு நான் வீடியோ போட்டு விளக்கி உள்ளகிறேன். எல்லாரும் பார்த்து பயன்படுங்கள். நன்றி, வணக்கம்.